Saha TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சுக்கு காஃபி அப்படின்னு வழக்கமாக மக்களால் அழைக்கப்படக்கூடிய சுக்கு வெந்நீரை எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் அதனுடைய சின்ன நன்மைகளை பற்றியும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சுக்கு வெந்நீர் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கு காஃபி மாலை வேளையில் குடிக்கிறது மூலமாக பல நன்மைகள் கிடைக்குது. சித்தர்கள் அந்த சுக்கு காஃபியவோ அல்லது சுக்கு பனைவெல்லம் கலந்த கலவையோ நண்பகலிலும் சாப்பிடலாம். நண்பகல்னு சொல்லக்கூடியது ஒரு 11 மணி, 10:30 மணிலேருந்து 11 மணிக்கும் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. அதனால் 11 மணிக்கும் சாப்பிடலாம், சாயங்காலம் 4:30 மணிக்கும் இந்த சுக்கு வெந்நீரை நாம் சாப்பிடலாம். என்ன ரேஷியோ அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு, ஒரு அவர்களுடைய பெருவிரல் சைஸ்க்கு சுக்கு காய்ந்த சுக்கை எடுத்து நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டாக தட்டி செதைச்சி வச்சுக்கணும். அரை தேக்கரண்டி அளவிற்கு மிளகு, அரை தேக்கரண்டி அளவிற்கு சீரகம், கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியா ஒரு தேக்கரண்டி, இந்த நாளையும் போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். தண்ணீர் எவ்வளோ விடணும்னா 200 மில்லி, ஒரு டம்ளர் அளவுக்கு விட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா பனை வெல்லத்தை அதில் கலந்துக்கலாம். முதல்ல 4 பொருட்கள் போட்டிருக்கோம். சுக்கு, மிளகு, சீரகம், தனியா. இந்த நாளையும் போட்டு தண்ணீர் போட்டு பனை வெல்லம் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது 150 மில்லியாக வத்துற வரைக்கும் காய்ச்சின பிறகு இறக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு லவங்கம், கிராம்புன்னு சொல்லுவாங்க, கிராம்பையும் 2 ஏலக்காயையும் அதில் தட்டி நம்ம போட்டு வடிகட்டி அரைக்கணும்னா நல்ல சுவையுள்ள, நல்ல மனமுள்ள, நல்ல சத்தான சுக்கு காஃபி ரெடி ஆகிடும். இதை நம்ம பயன்படுத்துறதுனால பல விதமான நன்மைகள் இருக்குது. முழுமையான உடல் இயங்கியல் சீராகி வயிறு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரலுடைய இயக்கம் எல்லாம் சீராகிறதுக்கும், இதய இயக்கம் சீராகிறதுக்கும், மூளையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதுக்கும் இந்த சுக்கு காஃபி உதவியாக இருக்குது. இதனை பயன்படுத்தி நலமான அமைதியான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.